ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech E C E.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
டைம் டிராவல் அப்படிங்கிறத பண்ணது யாருன்னா அது போகர் தான். நீங்கள் புஸ்தகத்தெல்லாம் பார்த்து படிக்கிறத விட த பழனி முருகனை பார்த்தா போதும், அவர் ஒன்றுமே இல்லாத ஆண்டி தண்டாயுதபாணியாக அங்கே இருந்து காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வமாக மாறுவார். அந்த சுவாமிக்கு தேனும் தெனைமாவும் நைவேத்தியம் பண்ணுவா. கோயில் சுற்றியும் அங்கே மயில் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. எல்லா மிருகங்களும் அம்மா என்று அழைக்கும், ஆனால் மயில் மட்டும் முருகா என்ற நாமத்தை குகா என்ற நாமமாக கூப்பிடுறதுனால தான் இந்த மயிலை தன் பக்கமாகவே இந்த முருகனை வேண்டினால் அவர் முருகருக்கு மட்டும் கேட்காது, அந்த பட்சிக்கும் கேட்டு பட்சியும் போய் காதுல சொல்லுமா. ஐயாயிரம் வருஷம் ஏன் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு கேட்டா இந்த முருகனை உருவாக்குறதுக்காகவே நான் வந்து வாழ்ந்திருக்கேன்னு சொல்லுவார். இந்த இரவு வேர்க்கிற சாமின்னா இந்த பழனி தண்டாயுதபாணி சாமிக்கு தான். காலையில் பார்த்துட்டேன்னா அந்த வேர்வை துளி எதில் இருக்கும்? அந்த சந்தனத்தில் இருக்கும். அந்த சந்தனத்தை கையில் கொடுப்பாங்க. மற்றபடி நம்ம சந்தனத்தை நெத்தியில் இட்டுப்போம். ஆனால் பழனி முருகர் கோயிலில் காலையில் கொடுக்கக்கூடிய சந்தனத்தை நாம் என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். கோயிலை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த தடவை கோயிலுக்கு போகிற வரைக்கும் இந்த ராஜாவை மனசுலேயே நினச்சிட்டு இருப்போம். அதுதான் இந்த ராஜ அலங்கார முருகன். இன்னும் இத்தனை பேர் வணங்கக்கூடிய மலைகளில் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மலை அப்படின்னு சொன்னால் எங்கள் ஊரில் ஒரு மலை இருக்குது, அந்த மலை உலகத்திலேயே இல்லை அப்படின்னு சொன்னால் அதை மார்த்தட்டி சொல்லக்கூடிய ஒரு மலையாக இருந்தால் அது பழனி மலை முருகன் மட்டும்தான். இன்றைய தினத்தில் ஆறுபடை முருகர் கோயிலில் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான கோயில் நீங்கள் சொன்ன மாதிரி பழனி. இந்த பழனி கோயிலுடைய சிறப்புகள் பற்றி நம்ம நிறையா பார்க்க போகிறோம். அதாவது சில வார்த்தைகள் அப்படின்னு சொன்னால் அதில் வாயில் நுழையாது அப்படின்னா இந்த ழா அப்படிங்கிறது வாயில் நுழையாது. நீங்கள் நிறையா பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா ழா அப்படின்னு சொன்னால் பழனி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது குறிப்பாக குழந்தைகளுக்கு அது வர்றது ரொம்ப கடினம். ஆனால் இந்த இடத்துல பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் எப்படி இருக்காருன்னா குழந்தையா தான் அந்த இடத்துல இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். மற்ற கோயில் விட இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம்னு சொன்ன மாதிரி குன்றிருக்கக்கூடிய இடங்களில் ஒரு மருத்துவ மலையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னால் அது பழனி முருகன் தான்.
பழனி முருகன்னா என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்டால் பஞ்சாமிர்தம் தான் சார் ஃபேமஸ், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சார் அப்படின்னு நம்ம நிறையா பேர் சொல்லுவோம். ஆனால் இந்த பஞ்சாமிர்தத்தில் எவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நம்மளுடைய சித்தர்களும் ஞானிகளும் குறிப்பிடப்பட்டு, அதனால தான் முருகருக்கு அந்த சிரசு அபிஷேகம்னு சொல்லுவா. முருகன் முழுக்க அபிஷேகம் பண்ணாத அந்த சிரசின் மேலு வைத்து அதை எடுத்து உடனே எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அபிஷேகமாக அந்த பழனியில் முருகப்பெருமானுக்கு பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். பழனியில் இருக்கக்கூடிய முருகனை பார்க்கறதுக்கு இன்னைக்கு கோடான கோடி மக்கள் போகிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் குறிப்பிட்டு தைப்பூச நன்னாள் அன்னைக்கு போவோம். இந்த தைப்பூச நன்னாள் முருகனுக்கு விசேஷமாக இருக்கே, அப்போ என்ன அருளுவார் அப்படின்னு கேட்டோம்னா ஞானத்தை அருளக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஞானம் அப்படின்னா நம்ம அம்பாள்கிட்ட கூட நம்ம பார்த்துருப்போம், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தின்ற மூன்று சக்திகள் நம்ம பார்ப்போம். இச்சை நம்ம ஆசைப்படுறது, கிரியை நம்ம செய்யறது, அதில் என்ன போய் ஞானம் வேண்டி இருக்கு அப்படின்னு கேட்டால் அதுதான் நம்ம செய்யப்படக்கூடிய செயல்கள் நமக்கு எல்லாம் இப்போ நல்லதாக தோணும், அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா அது நன்னா இருக்காது. நம்ம சின்ன வயசில் தம்பி எனக்கே சொன்ன மாதிரி, அதாவது படிச்சிருக்கலாமே விட்டுட்டோமே, ஐயோ ஆண்டவா, இந்த டைம் ட்ராவல் மட்டும் கிடச்சதுன்னா நான் முதல்ல போய் படிச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். இன்னொருத்தர் சொல்கிறேன், முதல் டைம் ட்ராவல் கிடச்சுன்னா என் கல்யாண நாளை மாற்றிடுவேன் சார் அப்படின்னு சொன்னார். இப்படி நிறையா பேர் சொல்கிறத நம்ம கேட்டுன்னு இருப்போம். அந்த மாதிரி இந்த டைம் ட்ராவல் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் முதல்ல இதை நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு சக்தியை யார் முதல்ல கொண்டு வந்ததுன்னா போகர் தான் கொண்டு வந்தார். இந்த டைம் ட்ராவல் அப்படிங்கிறத பண்ணது யாருன்னா அதை போகர் தான். அனிமா ரஹிமா மகிமாங்கிற சித்தியை கொண்டு அந்த முருகப்பெருமானை கொண்டு வந்திருக்கக்கூடிய அற்புதமான சக்தி கொண்ட சித்தர் தான் போகர். அந்த பழனியில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரியார் சாமிகள் ரொம்ப அழகாக சொல்லுவார். ஒரு பெரிய முதலாளி ஒருத்தர், அந்த முதலாளி வந்து பிக்ஷை கொடுத்துட்டு இருக்கார். அதில் ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து கண்ணு தெரியல, அவர் வந்து கேட்குறாரு, ஐயா கொடுங்க அப்படின்னு கேட்குறார். உடனே கையில் இருக்கக்கூடிய அஞ்சு அஞ்சு ரூபாவாக மாற்றி வச்சு திருப்பி கொடுக்குறார். இன்னொருத்தர் வரார், அவருக்கு வந்து வாய் பேச முடியாது, அவர் வந்து ஐயான்னு சொல்ல முடியல, ஆ ஆன்னு க கை நீட்டுறார், அவருக்கு திருப்பி கொடுத்துட்றார். திருப்பி இன்னொருத்தருக்கு காது கேட்கல, அவர் வந்து இன்னும் சத்தமாக கேட்குறார், ஏன்னா அவருக்கு கேட்கல இல்லை, அதனால் ஐயா அப்படிங்கிறார். இவர் காதை இப்படி பண்ணிட்டு சரி இந்தா அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறார். இப்படி ஒவ்வொருத்தருக்காக கொடுக்கும்போது இந்த முதல்ல வாங்கினவர் திருப்பி ரிட்டர்ன் வர்றார். ரிட்டர்ன் வந்து திருப்பி ஐயா அப்படின்னு உடனே இந்த இவர் கோவம் வந்துருச்சு முதலாளிக்கு, நான் இப்போ தானே கொடுத்தேன், திருப்பி எதுக்கு காசு கேட்குற அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். பாருங்க, அஞ்சு ரூபா கொடுத்து திருப்பி வந்து கேட்டாலே கோவப்படார். அவர் கொடுக்கறதே தானம் தர்மங்கள் தான். ஆனால் மறுக்கா வந்து கேட்டாலே உடனே கோவப்படக்கூடிய மனம் இந்த மனம். தான தர்மம் கொடுக்கும் பொழுதும் கோவப்படக்கூடிய மனம் இந்த மனம். ஆனால் முருகப்பெருமான்ட்ட ஒருத்தர் போறார், முருகா நான் வந்து பத்தாம் கிளாஸ் எழுதியிருக்கேன், எழுதிட்டேன், அது தெரியும், ஆனால் நீ தான் பார்த்து என்ன ஏதாவது கவனிக்கணும் அப்படிங்கிறார். முருகர் அனுகிரகம் பண்ணிடுறார். உடனே இவர் போகிறார், பத்தாம் கிளாஸ் பாஸ், ரொம்ப சந்தோஷப்படுறார். அடுத்து எப்போ வருவார் சொல்லுங்க பார்க்கலாம். லெவன்த்தா? டுவெல்த்தில் வர்றார். டுவெல்த்தில் வந்து முருகா பன்னெண்டாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதிட்டேன், தெரியும் உனக்கே பன்னெண்டாம் கிளாஸ் அப்படிங்கிறார். பன்னெண்டாம் கிளாஸ் எக்ஸாமா, சரி இந்த மாணாக்கிலேயே நீ தான் ஃபஸ்ட்டாக வரணும் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட அனுகிரகம் வாங்கிறார். வந்த உடனே ஜெயிச்சாச்சு. அடுத்து பேங்க் எக்ஸாமினேஷன். அவர் சொல்லுறார், முருகா பத்தாம் கிளாஸுக்கு வந்தேன், பன்னெண்டாம் கிளாஸுக்கு வந்தேன், அதுவும் இந்த இதுலேயே நான் தான் ஜெயித்தேன், இப்போ பேங்க் எக்ஸாமினேஷன் வருது முருகா, நீ தான் அனுகிரகம் வரணும் முருகான்கிறார். அந்த இடத்துலையும் முருகர் சொல்கிறார், நீ ஜெயிச்சிருவ அப்படிங்கிறார். இவருக்கு அடித்தாச்சு. யார் அடித்தா? கவர்மெண்ட்டில் அவருக்கு அடித்து அமுச்சு விட்டுட்டாங்க. அவர் போய் வேலைக்கு சேர்றார். கொஞ்ச நாள் கரியது, திருப்பி வரார். முருகா பத்தாம் கிளாஸுக்கு வந்தேன், பன்னெண்டாம் கிளாஸுக்கு வந்தேன், இப்போ முருகா என்னை கொண்டு போய் எங்கேயோ வேலைக்கு போட்டுட்டாங்க முருகா, நீ தான் அனுகிரகம் பண்ணணும், என்ன பண்ணுவியோ தெரியாது, இப்போ வேற தனியாக வேறு ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு முடியல முருகா, எனக்கு நல்ல பொண்ணா, அழகாக இருக்கிற பொண்ணா, சொன்னபடி கேட்குற பொண்ணா, உலகத்திலேயே ஆத்துக்காரனா இப்படி தான் அப்படின்னு சொல்கிற பொண்ணா வேணும்னு. அது என்னால் முடியாதுன்ட்டு. ஆ என்னால் முடியாது. இல்லை இல்லை முருகா அதெல்லாம் இல்லை, நல்ல பொண்ணாக வேணும் முருகா அப்படின்னு கேட்டோடனே சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லி முருகர் கொடுக்குறார். உடனே அதே மாதிரி நல்ல பொண்ணாக வந்திருக்கா. வந்த உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணமெல்லாம் முடிச்சாச்சு. முருகர்கிட்ட போகிறா, முருகா பத்து பத்தாம் கிளாஸ் வந்தேன், பன்னெண்டுக்கு வந்தேன், பேங்க் எக்ஸாமினேஷனுக்காக வந்தேன்னா ஞாபகம் இருக்கா? இருக்கு. கல்யாணத்துக்கு வந்தேன், இப்போ நீ தான், நீயே வந்து அப்போ என்ன கேட்பாருன்னு உங்களுக்கே தெரியும். உடனே அவர் அப்படியே ஆகட்டுங்கிறார். குழந்தை பிறக்கிறது, விசாகன்னு பேர் வைக்கிறார். விசாக நட்சத்திரத்தில் பிறந்துடுத்து விசாகன்னு பேர் வைக்கிறார். முருகனே பிறந்துட்டார்னு சொல்லி சந்தோஷப்படுறார். திருப்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறா, முருகா வீடு வேணும்னு கேட்குறா. இப்படி ஒவ்வொன்றா அவர் வாழ்நாள் முழுக்க கேட்குறார். ஏற்கனவே அந்த தர்மவான் என்ன பண்ணியிருக்கார், அஞ்சு ரூபா கொடுத்து திருப்பி இன்னொருத்தர் வந்தோடனே என்ன பண்ணியிருக்கார், ஒரு கற்று கத்தியிருக்கார். ஆனால் முருகர்கிட்ட பாருங்க எத்தனை தடவை நம்ம போகிறோம், ஒவ்வொரு தடவையும் நம்ம கேட்குறோம். ஆனால் அனுக்கிரகத்தை அள்ளி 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 தரார். நீங்கள் அத்தனை பேரும் இப்படி தான் போய் கேட்டிருப்பேன், நானும் அப்படி தான் போய் கேட்டிருப்பேன். ஆனால் அவர் கோவித்து கொள்ளாமல் அனுக்கிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியாக பழனியில முருகப்பெருமான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியாது. இந்த உலகத்துல எது சார் மிச்சம் அப்படின்னு கேட்டா எதுவுமே மிச்சம் இல்லைன்னு எல்லா வேதாந்த கருத்துகளும் சொல்றது. பகவத்கீதையா அதான் சொல்றது. இதெல்லாம் நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு தான் பகவான் சொல்றார். எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு சொல்றார். நீங்க புஸ்தகத்தெல்லாம் பார்த்து படிக்கிறதை விட த பழனி முருகனை பார்த்தா போதும், அவர் ஒண்ணுமே இல்லாத ஆண்டி தண்டாயுத பாணியாக அங்க இருந்து காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வமாக மாறுறார்.
தண்டாயுத பாணி, அந்த தண்டத்துல என்ன இருக்கு? நீங்க காசிக்கு போனா தெரியும், அங்க பைரவர் கோயில்ல கையில ஒரு குச்சி வச்சுட்டு இருப்பா. இப்போ அது மயில் ரேகையா வச்சுட்டு இருக்கா. முந்தி அது பேர் தண்டம்னு பேரு. அவ வந்து மந்திரிப்பாங்க. என்ன மந்திரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாபங்கள் போறதுக்காக பைரவாஷ்டகம் சொல்லி முதுகு மேலே லேசாக தட்டுவா. அதிகமாக தட்டுனா எலும்பு உடஞ்சிரும், அதனால லேசாக தட்டுவா. இப்போ அது மயில் ரெக்கையை கொண்டு வந்து இப்படி தட்டுற விஷயங்கள் வச்சுருக்கா. அதை தான் அவர் வந்து கையில் வச்சுட்டு இருக்கார் முருகப்பெருமான். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னன்னா, அவர் ஆண்டி கோலமாக இருக்கார். எப்படி இருக்காருன்னா பண்டார கோலமாக இருக்காருன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பண்டாரம்னா நம்ம என்ன நினச்சிட்டோம்னா திட்டுற வார்த்தை ஐயோ ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய கோலமாக்குன்னு நினச்சிருவார். அப்படி கிடையாது. அந்த காலத்தில் நிலபுலங்கள் எல்லா விஷயங்களும் வைத்திருக்கக்கூடியவர்களை பண்டாரங்கள் என்று சொல்லுவார்கள். அதுதான் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்பு. அந்த சுவாமிக்கு தேனும் தெனைமாவும் நைவேத்தியம் பண்ணுவார். கோயில் சுற்றியும் அங்கே மயில் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் முருகனுக்கு மயில் இருக்கு, முருகனுக்கு என்ன சிறப்பு, அப்படி மயில் என்ன சிறப்பாக இருக்கிறத நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு பார்த்தா, மற்ற மிருகங்களை விட மயிலுக்கு ஒருபடி முருகனை ரொம்ப பிடிக்குமா. அதனால தான் அவர் சொன்னார், குகன் என்ற நாமம் முருகனுக்கு வந்ததுன்னு. மயில் சப்தம் போடுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குஹா குஹா என்று தான் அது வந்து சப்தம் போடுதான். அதனுடைய அந்த சப்தம் கூட எல்லா மிருகங்களும் அம்மா என்று அழைக்கும், ஆனால் மயில் மட்டும் முருகா என்ற நாமத்தை குஹா என்ற நாமமாக கூப்பிடுறதுனால தான் இந்த மயிலை தன் பக்கமாகவே வைத்து கொள்றதா இருப்பா. அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றார், அந்த மயிலை வந்து தன்னுடைய மேலே, ஏன்னா ராமருக்கு மயில் ஒவ்வொரு முடியாக விட்டு அந்த ரெக்கையாக விட்டு வழி காமிச்சு தான் அடுத்த இதில் வந்து நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், என்னதை என்னுடைய தலைக்கு மேலே மயில் ரெக்கையை வச்சுக்கிறேன். அதனால தான் கிருஷ்ணர் வந்து அப்படி வச்சுட்டாராம். அதே போன்று மயிலை அவர் வைத்திருப்பார். இன்னொன்று, இந்த பட்சியை வைத்திருக்கக்கூடிய தெய்வங்கள் ஒரு சிறப்பு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று மீனாட்சி அம்பாளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்று மீனாட்சி அம்பாளை பார்த்துருப்பேன். அடுத்தது பார்த்துட்டேன்னா ஆண்டாளை பார்த்துருப்பேன். ஆண்டாள் கிளி, அந்த கிளி வந்து பேசும் அப்படின்னு சொல்லுவா. இன்றைக்கும் ஆண்டாள் கோயிலுக்கு போனால் எல்லாரும் அந்த கிளியை வாங்கிட்டு வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போன்று முருகர் கையில் பட்சி இருக்கிறத நீங்கள் இந்த இடத்துல பார்க்க முடியும். ஆக இந்த முருகனை வேண்டினால் அவர் முருகருக்கு மட்டும் கேட்காது, அந்த பட்சிக்கும் கேட்டு பட்சியும் போய் காதில் சொல்லுமா. அதுதான் முருகர்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு. மற்ற முருகரை விட இந்த பழனியில் இருக்கக்கூடிய முருகருக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நவபாஷான சிலை அப்படின்னு சொல்லுவா. நம்ம சொல்லுவோம் நவ அப்படின்னா ஒன்பது, பாஷாணம் அப்படின்னு சொன்னால் அந்த மருந்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்பது பாஷாணங்களால் ஆனது. அப்படி இல்லை. ஒரு பெரிய சுவாமிஜிகிட்ட பேசும்போது அவர் சொன்னார், ஒம்பது லட்சம் மூலிகைங்க, ஒன்று ரெண்டு மூலிகை கிடையாது, ஒரு மூலிகை எடுத்து இந்த மூலிகை கட்டுறதுக்கு இன்னொரு மூலிகை, இதிலிருந்து இது வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு பாஷாணம், இப்படி எல்லாம் செய்துதான் போகர் வரத்தை கொண்டு வா. அதனால தான் அவர் டைம் ஜேர்னி கொண்டு வந்தாராம். அவர் வயசைவே மாத்தினாராம். ஐயாயிரம் வருஷம் ஏன் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு கேட்டா, இந்த முருகனை உருவாக்குறதுக்காகவே நான் வந்து வாழ்ந்திருக்கேன்னு சொல்லுவேன். இந்த உலகத்துல எத்தனையோ விதமான டிசீஸ் இருக்குது. அப்படியே அவர் சொன்ன மாதிரி சுகர், ப்ரெஷர், நாலு பேர் வாக்கிங் போயிட்டு இருந்தால் அவட்ட கேட்டால் என்னன்னா தொண்ணூத்தொன்று புள்ளி அஞ்சு, எண்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு, ஓ ஏதோ எஃப்எம் பேர் தான் சொல்கிறாளாக்குன்னு கேட்டால் இல்லை, சுகருடைய ரேட்டிங் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவர்கள் நோயை பற்றி பேசும் பொழுதும் இனி வரக்கூடிய காலங்கட்டங்களில் உலகத்தில் அறியாத தோஷங்கள் இருக்குமாயில் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வைத்தியநாதனாக யார் இருக்கார் அப்படின்னு கேட்டா இந்த தண்டாயுதபாணி முருகர்கிட்ட இருக்கு. இவர் சிரசின் மேல் வைத்த அந்த விபூதிக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா முருகர் கோயில்லையும் இருக்கக்கூடிய சிறப்புகள் தான். ஆனா இந்த முருகர் கோயிலில் மட்டும் காலையில முதல் பூஜைக்கு மேலே குடு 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 குடுன்னு ஓடுவாங்க. என்னப்பா அப்படி அப்படி நேரத்தை எதுக்கு ஓடுறாங்க அப்படின்னு நீங்க பார்த்துட்டீங்கன்னா, நைட்டு இந்த மார்புல சந்தனம் வைப்பாங்க முருகருக்கு. அந்த மார்புல சந்தனம் வச்சு அந்த சந்தனத்தை எடுத்து பார்த்தா நிறம் மாறும். அந்த முருகன்கிட்ட நிறம் ஆகும். நைட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய முருகர், நம்மளாம் அலங்காரத்தில் வேர்க்கிற சாமியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இரவு வேர்க்கிற சாமின்னா இந்த பழனி தண்டாயுதபாணி சாமிக்கு தான். காலையில் பார்த்துட்டேன்னா அந்த வேர்வை துளி எதில் இருக்கும்? அந்த சந்தனத்தில் இருக்கும். அந்த சந்தனத்தை கையில் கொடுப்பாங்க. மற்றபடி நம்ம சந்தனத்தை நெத்தியில் இட்டுப்போம். ஆனால் பழனி முருகர் கோயிலில் காலையில் கொடுக்கக்கூடிய சந்தனத்தை நாம் என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். அதுதான் இந்த முருகர்கிட்ட இருக்கக்கூடிய விசேஷம். ஆஹா, முருகர்கிட்ட தான் எதுவும் இல்லையா அப்படின்னு நினைச்சா ராஜமுருகனாக காட்சி கொடுப்பார். சரி, இவர் ராஜா தானே அப்படின்னு நினைச்சா வேடனாக காட்சி கொடுக்கக்கூடியவர். ஆடாடா வேடன் தானே அப்படின்னு சொன்னா விஸ்வரூபமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். மேல இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேகம்னு சொன்னா அஞ்சே அபிஷேகம்தான். அந்த அஞ்சு அபிஷேகம்ல விசேஷ அபிஷேகம் தான் இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம்னு பேர். இத்தனை நாள் நம்ம மயிலை நினைச்சிட்டு இருந்தது, ஓஹோ முருகர் பக்கத்தில் தான் மயில் இருக்குன்னு. இல்லை, ஒரு சனம் மாறாது தன்னுடைய வார்த்தைகளிலும் குகா குகா என்று அழைக்கக்கூடிய மயில் அந்த மலை முழுக்க இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த மலைக்கு சித்தர் மலை அப்படின்னு சொல்லுவா. கீழே இருக்கக்கூடிய முருகர் எப்பவுமே மலை கோயிலில் இருக்கக்கூடிய முருகருக்கு ஒரு விசேஷம் இருந்தா கீழே இருக்கக்கூடிய முருகருக்கு விசேஷம் இல்லைன்னு சொல்லுவா. அது வந்து கீழே இருக்கக்கூடிய முருகர், ஆனா மேலே இருக்கிற முருகர் தான். இங்க அப்படி கிடையாது. திரு ஆவினன்குடி என்ற முருகர். இந்த திரு ஆவினன்குடி முருகருக்கு அவ்வளவு சிறப்பு. நீங்க மொட்டை அடிக்கிறது காது குத்துறது பூரா பார்த்துட்டேன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த முருகர் கோயிலில் தான் இருக்கு. அந்த இடத்துல அக்னி பகவான், மகாலட்சுமி, பசு. அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா அந்த இடத்துல ருத்ராட்சம், அருணகிரிநாதருக்கு ருத்ராட்சத்தை அருளிய அற்புதமான முருகர். கண் கண்ட தெய்வம்னு நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானை தான் சொல்லுவோம். மற்ற கோயிலுக்கு போச்சுன்னா போனோம் அப்படின்னு சொன்னால் மற்ற தெய்வங்களை பார்ப்போம், அப்படி கண் குளிர நம்ம வருவோம். ஆனால் கோயிலை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த தடவை கோயிலுக்கு போகிற வரைக்கும் இந்த ராஜாவை மனசுலேயே நினச்சிட்டு இருப்போம். அதுதான் இந்த ராஜ அலங்கார முருகன். இன்னும் இந்த கோயிலை பற்றி நிறைய வீடியோஸில் நீங்கள் நான் எல்லாரும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கிற முருகன் பார்த்துட்டேன்னா இந்த ஆண்டி கோலத்தில் அவரை பார்க்கக்கூடாது இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆண்டி கோலத்தில் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொன்னால் இந்த முருகனை எல்லா ரூபங்கள்லையும் தரிசனம் பண்ணுறதுக்கு தவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போகர் சொல்றார். அதனால தான் மற்ற சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்து அந்த இடத்துல வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பிரதான தெய்வமாக வைத்திருப்பார்கள். இல்லைன்னா அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ண மாட்டான். ஆனால் போகர் இருக்கிற இடத்துக்கு மேலே மரகத லிங்கத்தை நம்ம பார்க்க முடியும். ரெண்டு மரகத லிங்கத்தை அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஒன்று முருகர் பக்கத்தில் இருப்பார், இன்னொன்று பார்த்துட்டேன்னா போகர்கிட்ட இருக்க முடிகிறது. மேலே மரகத லிங்கத்துக்கு பூஜை பண்ணக்கூடிய அந்த மரகத லிங்கம் அங்கே இருக்கக்கூடிய அந்த ராஜராஜேஸ்வரிக்கு பூஜை பண்ண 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 அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்ல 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 அவருடைய தியானம் மெருகும். இன்று வரைக்கும் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணக்கூடிய அற்புதமான சித்தராக காட்சியளித்துக் கொண்டிருக்கார் போகர். அதுதான் இந்த பழனியினுடைய பெருமைகள். இத்தனை பேர் வணங்கக்கூடிய மலைகளில் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மலை அப்படின்னு சொன்னால் எங்கள் ஊரில் ஒரு மலை இருக்குது, அந்த மலை உலகத்திலேயே இல்லை அப்படின்னு சொன்னால் அதை மார்த்தட்டி சொல்லக்கூடிய ஒரு மலையாக இருந்தால் அது பழனி மலை முருகன் மட்டும்தான். சித்தர்கள் வாழக்கூடிய முருகன் பழனி முருகன், சித்தனாக இருக்கக்கூடிய முருகன் பழனி முருகன். அவர் கையினால விபூதி கொடுத்தா கூட அது மருந்தாக அமையக்கூடிய முருகன் பால தண்டாயுத மாலை முருகப்பெருமான் மட்டும்தான்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech E C E.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.